இந்த ரைஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்து டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் சட்டுன்னு முடிச்சிடலாம். இப்போ இந்த ரைஸ் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சோயா வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுடுங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடாகட்டும். நான் வந்து நூறு கிராம் சோயா எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி கொதிக்கும் போது இந்த சோயாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். அப்படியே ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். நடுவில் கலந்து கலந்து விடுங்க. நான் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு பாருங்கள். இதை போல் தான் இருக்கணும். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை போல் வடிகட்டிட்டு இது கூடவே பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. உள்ளே வந்து தண்ணி நிறைய இருக்கும். இதை போல் பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக ஒரு நாலு துண்டு இஞ்சி, கூடவே ஒரு ஏழு பல்லு பூண்டு. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துடலாம். கடுகு வெடிக்கும் போதே ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இதை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் அடுப்பு தீ வந்து ஃபுல்லாகவே குறைச்சிடுங்க. ரொம்ப லோவாக இருக்கணும், அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு, இஞ்சி, பூண்டு இதை சேர்த்துடலாம். இதில் வந்து தண்ணிலாம் சேர்க்காதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விடுங்க. ஏன்னா வந்து நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா இதோட வாசனை வந்து நல்லா கமகமன்னு வரும். அது வரலும் வதக்கி விட்டால் போதும். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வெறும் கலருக்காக தான். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். காரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு காரம் உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச Meal Maker தண்ணி வந்து நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ சேர்த்துடலாம். சோயா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்கம்மா. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூடவே கொஞ்சமாக இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து விடுங்க. தண்ணி தெளிச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். நடுவில் எடுத்து கலந்து கலந்து விடுங்க. பாருங்கம்மா, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இந்த டைமில் நல்லா பொடியை நறுக்கி கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் உதிரியாக வடிச்சுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரைஸ் வடித்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம்.
பாருங்கள், இன்னும் கூட சாதம் கலக்கலாம். இந்த டைமில் அடுப்பு வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரைஸ் வந்து உடையாத மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து லஞ்ச் பாக்ஸாக கூட கட்டி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. வீட்டில் சோயா இருந்தாலே போதும், காலையில் வந்து யாருக்காக இருந்தாலும் லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, சோயாவை வச்சு ஒரு சூப்பரான ரைஸ் ரெடி.